ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ரெண்டாம் திருமொழி நாலாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டிக்கண்ணன் பார்த்தா பகல் பன்னெண்டு மணி, உச்சி காலமே வந்ததும் தெரியாம நன்றாக குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவனோ முந்தின நாள் இரவும் தாய்ப்பால் அருந்தவில்லை. கார்த்தால பசின்னு குழந்தை ஓடி வரும்னு பெரியாழ்வார் யசோதை எதிர்பார்த்தா இது கார்த்தாலையும் எழுந்துன்னு வரல, தூங்குறது. பெரியாழ்வார் யசோதை எவ்வளவோ சொல்லி எழுப்பி பார்த்தாலும் கண்ணை மூடிண்டே சோம்பல் முறிச்சுண்டே தூக்க கலக்கத்துல அப்படி இப்படி பதில் சொல்றானே ஒழிய இவன் எழுந்து வரதா தெரியல. அதனால நாலாம் பாட்டுல பெரியாழ்வார் யசோதை சொல்றா. பொதுவா எல்லா குழந்தைகளிடமும் எல்லா அம்மாவும் சொல்ற விஷயம்தான். குழந்தை சாப்பிடாம இருந்தா அம்மா என்ன சொல்லுவா? டேய், எதிர்காலத்துல நீ எவ்வளவு இடம் போகணும், எவ்வளவு படிக்கணும், எவ்வளவு விளையாடணும், எவ்வளவு சாதிக்கணும், அதுக்கெல்லாம் உடம்புக்கு தெம்பு வேண்டாமா? அதுக்கெல்லாம் உடம்புக்கு தெம்பு வேணும்னா சாப்பிட வேண்டாமா? அதனால சாப்பிடுன்னு சொல்லுவா இல்லையா? அது போல இங்க பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஏ கிருஷ்ணா, இந்த தேவர்கள்லாம் உன் தலையில நிறைய பொறுப்புகளை எல்லாம் திணிச்சு வச்சிருக்கா, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உனக்குன்னு கொடுத்திருக்கா. நீ தான் பல அசுரர்களை எல்லாம் அழிக்கணும், கம்சனை எல்லாம் அழிக்கணும், இப்படி எல்லாம் பெரிய பெரிய காரியம் என்ட்ரஸ்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்திருக்கா தேவர்கள். நீ பாட்டுக்கு ஒண்ணும் சாப்பிடாம தூங்கினா உன்னால எப்படிடா அதெல்லாம் பண்ண முடியும்? கம்சனை அழிக்கும் அளவுக்கு உனக்கு தெம்பு வரணும்னா என் குழந்தை கொஞ்சம் தாய்ப்பால் சாப்பிட்டுறா, கிருஷ்ணா எழுந்துருடா, தாய்ப்பால் சாப்பிடுடா என்று அழைக்கிறாள். அதுதான் இந்த நான்காவது பாசுரம். அப்போ கம்சன் உள்ளிட்ட துஷ்டர்களை எல்லாம் அழிக்கணும்னா உனக்கு வலிமை வேணும், வலிமை வேணும்னா தாய்ப்பால் குடிக்கணும், எழுந்திரு. நாலாவது பாசுரம். கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடும் என்று அஞ்சினேன் காண் அமரர்கோவே ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலை உணாயே. கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்தபோது நொந்திடும் என்று அஞ்சினேன் காண் அமரர்கோவே ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலையுணாயே என்பது பாசுரம். இப்ப பெரியாழ்வார் யசோதை கண்ணனை எழுப்புறா, வர்றா, உன்னை பார்த்தா ரொம்ப நோஞ்சானா இருக்க, உடம்புல வலிமையே இல்லை. இது எல்லா குழந்தைகளை பார்த்தும் எல்லா தாய்மார்களும் சொல்லக்கூடிய பொதுவான வச்சனம்தான். குழந்தை புஷ்டியாவே இருந்தாலும் சொல்லுவா, இந்த குழந்தை என்னவோ தெரியல, இழைச்சே போயிட்டே இருக்கு, வெயிட்டே ஏற மாட்டேங்கிறது. அது போல கிருஷ்ணனை பார்த்து சொல்றா, என்னடா நீ இவ்வளவு மென்மையானவனாக இருக்கிறாயே, உடம்புல ஒரு தெம்பே இல்லை, ஒரு சதப்பத்தே இல்லை, கொஞ்சம் பூசினாப்புல ஆவேன்னு பார்த்தா ஒண்ணுமே ஆக மாட்டேங்கிறியே, அதுவும் உனக்கு அடுத்தடுத்து ஆபத்து வேற வருது. எல்லாம் யார் தேர்ந்து பாட்டு பாருங்கோ. கஞ்சன் தன்னால், கஞ்சன்னா கம்சன் அர்த்தம். கஞ்சன் தன்னால், அந்த கம்சனாலே, கம்சன் உன் மீது கருவிக்கொண்டே இருக்கிறான். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், கருக்கொண்டு இருக்கிறான் கம்சன். பெரியாழ்வார் திருமொழியிலேயே நாம பார்த்திருக்கோம், கஞ்சன் கருக்கொண்டு நின்மேல், கருவம் கட்டிண்டு எங்க இருக்கான் அவன், எங்க இருக்கான் அவன், விட்டேனா பார், அவனை அழித்தே தீருவேன்னு கஞ்சன் தன்னால். கம்சன் ரொம்ப நாளா உன்னை டார்கெட் பண்ணிட்டே இருக்கான், எப்படியாவது உன்னை அழிக்கணும்னு பாக்குறான். ரொம்ப நாளா இப்படி குறிவைத்த அந்த கம்சன் அவனால் புணர்க்கப்பட்ட, புணர்க்கப்பட்டனா ஏற்படுத்தப்பட்டன்னு அர்த்தம். அவன் என்ன பண்ணான், ஒரு சகடாசுரன் என்ற அசுரன் மாட்டு வண்டி சக்கரத்துக்குள்ள ஒரு அசுரனை அமர்த்தி அந்த மாட்டு வண்டியை ஏற்படுத்தி ஒரு சாதாரண மாட்டு வண்டி போல ஆயர்பாடிக்கு அனுப்பியிருக்கான். அந்த மாட்டு வண்டியை நந்தகோபர் என்ன பண்ணியிருக்கார், குழந்தை தொட்டில்ல படுத்துட்டு இருந்தா பக்கத்துல ஒரு பழைய மாட்டு வண்டியை போட்டு வச்சா குழந்தைக்கு பாதுகாப்புன்னு அவளுக்கு ஒரு நம்பிக்கை. ஆயர்கள் என்ன பண்ணுவாளாம், குழந்தைய தொட்டில்ல கிடத்திட்டு பக்கத்துல ஒரு பழைய விளக்கமாறோ பழைய இரும்பு சாமானோ பழைய கடப்பாறையோ பழைய மாட்டு வண்டியோ போடுவாளாம், பேய் பிசாசு அண்டக்கூடாதுன்னு. ஆனா இந்த கம்சன் என்ன பண்ணியிருக்கான், கம்சன் தன்னால், இந்த கம்சனாலே புணர்க்கப்பட்ட, ஆங்கிலத்துல புரியிறாப்புல சொல்லணும்னா இந்த செட்டப் பண்ணி வைக்கிறதும் பாருங்க. செட்டப்னா மேலேந்து எல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அது வெறும் செட்டப் தான், உள்ளுக்குள்ள வேற ஏதோ இருக்கும். அதுதான் புணர்க்கப்பட்ட. கம்சன் எல்லாம் அப்படி செட்டப் பண்ணி வச்சிருக்கான். ஒரு மாட்டு வண்டி சக்கரம், உள்ள ஒரு அசுரன், பேய் பிசாசு அண்டக்கூடாதுன்னு சொல்லி மாட்டு வண்டியை கொண்டு வந்து போட்டார் நந்தகோபர். ஆனா பேய் பிசாசு வரக்கூடாதுன்னு போட்ட மாட்டு வண்டியில தான் பெரிய பேயே ஒண்ணு உட்கார்ந்து இருக்கு, சகடாசுரன்னு. இப்படி கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட, கம்சனால் செட்டப் பண்ணி வைக்கப்பட்ட கள்ளச்சகடு. சகடுன்னா சக்கரம்னு அர்த்தம். கள்ளச்சகடு, கள்ளத்தனமா ஏமாத்தணும்னு வந்திருக்கான். அந்த சகடாசுரன் என்ன பண்ணானா, நாம கிருஷ்ணனை அழிக்கிறோங்கிறது நாம இருந்து பண்ணோம்னு வெளியிலேயே தெரியக்கூடாது. மாறாக எப்படி பண்ணணும்னா, குழந்தை பாட்டுக்கு தொட்டில படுத்துன்னு இருக்கு, மாட்டு வண்டி பாட்டுக்கு இந்த பக்கம் இருக்கு, திடீர்னு மாட்டு வண்டி அப்படியே தொட்டில் மேல சாஞ்செடுத்து ஒரு விபத்து, ஆக்சிடென்ட், மாட்டு வண்டி தொட்டிலில் சாய்ந்தது, தொட்டில்ல சாய்ந்தால் தொட்டில் உடைந்தது, தொட்டிலில் இருக்கும் குழந்தை கீழே விழுந்தது, அதன் மீது மாட்டு வண்டியும் விழுந்தது, குழந்தை போச்சு. இப்படின்னு ஒரு விபத்தை ஏற்படுத்துகிறேன்னு சொல்லி கள்ளச்சகடு, கள்ளத்தனமா ஏமாத்தி வஞ்சித்து ஒன்னு அழிக்கணும்னு சொல்லி சகடாசுரன் உட்கார்ந்திருந்தான். இது பழைய கதை. அத பெரியாழ்வார் யசோதை நினைவூட்டுகிறாள். கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு. கம்சன் செட்டப் பண்ணி இப்படி ஒரு கள்ளமான ஒரு மாட்டு வண்டி சக்கரம் அவனை கொண்டு வந்து நிறுத்திட்டான். ஆனா கிருஷ்ணா, நீ எப்பேற்பட்ட காரியம்டா பண்ண, கலக்கு அழிய. கலக்குன்னா அதனுடைய செட்டப், அசம்பிளின்னு அர்த்தம். அதனுடைய அமைப்பு இருக்கும் இல்லையா, அதுக்குதான் கலக்குன்னு பேரு. கலக்கு அழியனா அதன் கட்டுக்கோப்பு மொத்தமாக குலைந்து போகும்படி, அங்க ஒரு மாட்டு வண்டி இருந்துதா இல்லையானே தெரியாத அளவுக்கு உருக்குலைந்து சுக்குநூறா நொறுங்கி போகும்படி. நினைச்சு பாருங்களேன், பீஸ் பீஸா எடுத்துனா இது எது உடைஞ்சதுன்னே தெரியாது. இது தேரா, மாட்டு வண்டியா, இல்ல வேற ஏதாவது பொருளா, மேசையா தெரியாதபடி. அதாவது கலக்கழிய அப்படின்னா அதுல அசுரன் இருந்தானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது அப்புறம், அது என்ன பொருள்னே தெரியாத அளவுக்கு அழிச்சிட்டானோ. இப்போ ஒரு மொபைல் போனே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போட்டு சுத்தமா பொடி பண்ணி நொறுக்கியாச்சுன்னா இது லேப்டாப்பை போட்டு உடைச்சதா, பொம்மையை உடைச்சதா, இல்ல மொபைலை உடைச்சதா என்னன்னே தெரியாம போயிடும் இல்லையா? அந்த அளவுக்கு கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய அந்த மாட்டு வண்டி சுக்குநூறா உருத்தெரியாமல் போகும்படியாக நீ அழித்தாய். சரி, இப்படி ஒரு மாட்டு வண்டியை அழிக்கணும்னா அதுக்கு என்ன அடி போட்டு அடிக்கணும்? மாட்டு வண்டினாலே ரொம்ப கம்பீரமா இருக்கும், அதை காளை மாட்டாலதான் இழுக்க முடியும், நமக்கெல்லாம் தள்ளுறதே கஷ்டம். ஆனா அந்த மாட்டு வண்டியை நீ எப்படி தெரியுமா அழிச்ச? பஞ்சி என்ன மெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடும் என்று. பஞ்சி என்ன, பஞ்சினா பஞ்சுன்னு அர்த்தம். பஞ்சி அன்ன, பஞ்சு போன்ற, அன்னன்னா போன்ற, பஞ்சி அன்ன பஞ்சு போல் மென்மையா இருக்கக்கூடிய மெல் அடியால், மெல் மென்மையான அடியால், திருவடியால் பாய்ந்த போது, பாய்ந்தன்னா இங்க உதைத்தன்னு அர்த்தம். உதைத்த போது, நீ உதைத்த நேரத்தில் கிருஷ்ணா இது என்னடா ஆச்சரியம், அங்க அந்த யசோதை இருக்காளே அவளுக்கு கிருஷ்ணன் உதைச்சுதான் மாட்டு வண்டி போச்சுங்கிறதே தெரியாதான். அந்த மாதிரி யசோதைக்கே தெரியாம பண்ணிட்டான். ஆனா நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கே எல்லா விவரமும் தெரியுமே. அவ கேக்குறா, இது என்னடா வியப்பு, பஞ்சி அன்ன பஞ்சு போல் இருக்கக்கூடிய மெல்லடியால் மென்மையான உன் திருவடியாலே பாய்ந்த போது, அப்படி பாஞ்சு ஒரு உத விட்டா அவ்வளவு பெரிய மாட்டு வண்டி சும்மா கீழே சாயறது மோதுறது உடையறதெல்லாம் இல்ல, சுக்குநூறா குலைந்து உருக்குலைந்து உருத்தெரியாம போச்சே. எப்படிடா அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய காரியம் பண்ண? அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்த போது, பஞ்சு போல் மென்மையான உன் திருவடியால பாஞ்சு ஒரே ஒரு உத உதைச்சு சுக்குநூறாக்கிட்ட நொந்திடும் என்று. நோவுன்னா வலின்னு அர்த்தம், நொந்து போதல் அப்படின்னா வலித்தல், நொந்திடும் என்று. மத்தவாள்லாம் மாட்டு வண்டிக்கு என்னாச்சுன்னு யோசிச்சா, நானும் நொந்திடும் என்று, ஐயோ உன் திருவடிக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். சில இடங்கள்ல பாப்போம், வேடிக்கையா சொல்லுவா, ஒரு பெரிய திரைப்பட மாஸ் ஹீரோ ரயிலோடு மோதி விட்டார். அச்சோ ஹீரோவுக்கு என்ன ஆச்சுன்னா, ஹீரோவுக்கு ஒன்னும் ஆகல, ரயில் தான் கொடந்து சாஞ்சுடுத்து, ஹீரோவுக்கு சும்மா சுண்டு விரல்ல அடியும்பா. அது போல கிருஷ்ணன் பெரிய மாட்டு வண்டியோடு மோதினான், பாவம் பிஞ்சு திருவடியால மாட்டு வண்டியில மோதினானே, குழந்தைக்கு என்னாச்சுன்னா, குழந்தைக்கு ஒன்னும் ஆகல, மாட்டு வண்டி தான் சுக்குநூறா எடுத்தனாலாம். மத்தவாள்லாம் மாட்டு வண்டி என்னாச்சுன்னு யோசிச்சா, ஆனா நானும் நொந்திடும் என்று மாட்டு வண்டியே உடையும் அளவுக்கு இந்த குழந்தையின் திருவடி உதைச்சிருக்குன்னா அந்த திருவடிக்கு எவ்வளவு வலிக்கும். பஞ்சு போன்ற அந்த திருவடி கரடு முரடான மாட்டு வண்டியில் மோதினால் அந்த திருவடிக்கு எவ்வளவு வலிக்கும். நொந்திடும் என்று அஞ்சினேன் காண் அமரர் கோவே. அஞ்சினேன் நான் பயந்தேன்டா.
ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன்டா. அஞ்சினேன் காண், கான்னா பாத்துக்கோன்னு அர்த்தம். அந்த பயம் இப்ப வரைக்கும் என் முகத்துல இருக்கு பாத்துக்கோங்கிற. அஞ்சினேன்னா பாஸ்டன்ஸ், இது முன்னாடியே நடந்த சம்பவம். கம்சன் செட்டப் பண்ணி ஒரு மாட்டு வண்டி அனுப்பினான். அந்த மாட்டு வண்டி உன் மீது மோதி அழிக்கணும்னு கள்ளத்தனத்தோடு வந்து காத்திருந்தது. நீயோ உன்னுடைய பஞ்சு போன்ற திருவடியால அவன் உருக்குலைஞ்சு போகும்படி உதைச்சுட்ட. அப்படி உதைச்சா உன் திருவடிக்கு எவ்வளவு வலிக்கும். அதை குறித்து நொந்திடும் என்று அஞ்சினேன் காண், உன் திருவடி எவ்வளவு வலிக்கும்னு சொல்லி பயந்துட்டேன் தெரியுமா. ஆனா நீ யாரு? அமரர் கோவே. அமரர்கள்னா இங்க தேவர்கள்னு அர்த்தம். கோன்னா தலைவன். அமரர் கோவே, நீ தேவர்களுக்கு தலைவன், தேவாதி தேவன். அவள்லாம் உங்ககிட்ட பூமி பாரத்தை போக்கணும், இந்த அசுரனை அழிக்கணும், அந்த அசுரனை அழிக்கணும்னு வேண்டின்னு இருக்கா. அவளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுறே நீ வந்துட்ட. ஆனா வந்த இடத்துல நீ இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு தானடா பயமா இருக்கு. அச்சோ, என் குழந்தையா இருந்துட்டு பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன், கபிதாசுரன், தேனுகாசுரன், பிரலம்பாசுரன், அரிட்டாசுரன், வியோமாசுரன், கேசி, அதுக்கு மேல கம்சன், இப்படி வரிசையா இத்தனை பேரோட நீ சண்டை போட்டா எந்த சண்டையிலையும் என் கண்ணனுக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதுங்கிற பதட்டம் இருக்குமா இல்லையா? அப்போ நொந்திடும் என்று அஞ்சினேன் காண். தேவர்கள் பாட்டுக்கு பிரார்த்தனை பண்ணி பூமி பாரத்தை போக்குன்னு அவன் அனுப்பி வச்சுட்டா. கம்சன் பாட்டுக்கு ஒன்னு அழிக்கிறேங்கிற பேர்ல அசுரர்களை அவன் அனுப்பி வச்சுட்டு இருக்கான். ஆனா நடுவுல நான் தானடா வயத்துல நெருப்ப கட்டிட்டு என் குழந்தைக்கு என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற நீ ஒழுங்கா கொஞ்சம் பாலாவது குடிச்சு ஆரோக்கியமா இருந்தா நான் கொஞ்சம் தைரியமா இருப்பேன். ஆனா அமரர் கோவே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனா இருப்பவனே, நீ எங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிற, பால் ஊட்டினாலும் குடிக்க மாட்டேங்கிற, என் பயம் இருக்கே எவ்வளவு தெரியுமான்னா. கிருஷ்ணன் கண்ண மூடிண்டே, ஆமா எவ்வளவு பயந்தேன்னு கேட்டான். இது பாருங்க இவன் கேட்கிற கேள்வியை, நீ எவ்வளவு பயந்த? பயத்தை என்ன ஏதாவது யூனிட்ல அளந்தா சொல்ல முடியும்? பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அஞ்சினேன் கான் அமரர் கோவே, என் பயம் எவ்வளவு தெரியுமா? ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ. ஆயர் கூட்டத்து, இந்த ஊர்ல எவ்வளவு ஆயர்கள் இருக்கா, அவ அத்தனை பேரும் கிருஷ்ணனுக்கு என்ன ஆபத்தோன்னு எவ்வளவு பயந்தாளோ. ஆயர்கள் ஆய்ச்சிகள் எல்லாருமே பெரிய கிருஷ்ண பக்தர்கள் தான், அதுல சந்தேகம் இல்லை. அவ அத்தனை பேரும் எவ்வளவு பயந்தாலோ, ஆயர் கூட்டத்துன்னா அவர்களுடைய பயத்துன்னு அர்த்தம். ஆயர் கூட்டத்து அவர்கள் மொத்த பேரும் பயந்த பயத்துக்கு அளவன்றாலோ, அந்த அளவிலும் அடங்காமல், அளவன்றுனா அதுக்குள் அடங்காதது, அளவன்றாலோ அதை விட அதிகமான பயம் நான் பயந்தேன்னு அர்த்தம். ஆல் ஓ அப்படிங்கிறது இங்கே ஐயோ என்ற அர்த்தத்தில் வருகிறதுன்னு மணவாள மாமுனிகள் காமிச்சிருக்கார். ஆல் ஓ ரெண்டுமே ஐயோன்னு தான் அர்த்தம். ஆல் அப்படின்னாலும் ஐயோன்னு அர்த்தம், ஓன்னாலும் ஐயோன்னு அர்த்தம். அந்த பயத்தை நினைச்சு பார்த்து பெரியாழ்வார் யசோதை ரெண்டு தடவை ஐயோ ஐயோ அந்த பயம் இருக்கே, ஆயர் கூட்டத்து அளவன்று, மொத்த ஆயர்கள் ஆட்சிகள் எவ்வளவு பயந்தாலோ அதை விட அதிகமாக நான் பயந்தேன். அதனால அளவிட்டு சொல்லணும்னா மொத்த ஊரின் பயத்தை விட இந்த பெரியாழ்வார் யசோதை ஒருத்தி பயந்த பயம்ங்கிறது ரொம்ப பெருசு. ஐயோ ஐயோ அப்படி நான் பயந்துட்டேன்டா.
இந்த பயம் ஒரு பக்கம்னா, அடுத்து நீ என்ன பண்ண போறேன்னு யோசிச்சு பார்த்தேன். கம்சனை எதிர்த்து சண்டை போட போற. அப்போ கம்சனை எதிர்த்து சண்டை போடுறேன்னா கொஞ்சமாவது வலிமையோட போகணும் இல்லையா? நீ பாட்டுக்கு ஏதாவது நோஞ்சா மாதிரி அவன் முன்னாடி போய் நின்னா நல்லா இருக்குமா? நீ ஒரு தட்டு தட்டுனா கம்சன் தாங்க முடியாம கீழே விழணும். அப்படிப்பட்ட வலிமை வரணும்னா சின்ன வயசுல தாய்ப்பால் குடிச்சாதானே ஸ்ட்ரென்த்து. அதனால நீ என்ன பண்ணணும்னா கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய். கஞ்சன் அப்படின்னா கம்சன் அர்த்தம். உன்னை அழிக்கணும் அழிக்கணும்னு கர்வம் கட்டின்னு இருக்கானே கம்சன், அந்த கஞ்சனை உன்னை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த கம்சனை உன் வஞ்சனையால் நீ என்ன பண்ணணும்னா அவனை வஞ்சித்து ஏமாத்திடணும். ஆமா, கிருஷ்ணன் உண்மையாவே அதாவது ஏமாத்திட்டான்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பின்னாடி கம்சவதம் எப்படி பண்ணான்னா, நேரா கம்சனுடைய சபைக்கு போறான். குவலையாப்பிடம்ங்கிற யானையை முடித்தான், யானை பாகனை அழித்தான், சாணூரன் முஷ்டிகன்கிற மல்லர்களை அழித்தான். கம்சனுடைய சபையில பாஞ்சான், அவன் தலையை பிடிச்சி இழுத்து கம்சனை கீழே தள்ளினான். கிருஷ்ணன் வந்து குதிச்சான். பார்த்தா கம்சன் போயிட்டானா, செத்து போயிட்டான் கம்சன். என்னப்பா இது, இத்தனை பேரோட கிருஷ்ணன் இவ்வளவு சண்டை போட்டான், கம்சன் தான் முக்கியமான எதிரின்னு நினைச்சுட்டு இருக்கோம், கம்சனோட சண்டை போடலையான்னா கிருஷ்ணன் ஓடி வந்து கிட்டக்க அப்படி நின்னா இல்லையா? கிருஷ்ணன் வந்த அந்த வேகத்தை பார்த்ததுமே கம்சன் பயந்தான். வேகத்துல நெஞ்சடைச்சு ஹார்ட் அட்டாக் வந்து கம்சன் போயிட்டானாம். கிருஷ்ணன் அப்புறம் சொன்னானா, இல்ல எங்க மாமாவாச்சே, செல்லமா ரொம்ப நாள் கழிச்சு பதினோரு வயசு கழிச்சு பாக்குறேன், செல்லமா வந்து தட்டினேன், மாமா உடம்புல தெம்பு இல்ல போல இருக்கு, பட்டுன்னு தட்டினா பொட்டுன்னு போயிட்டாருன்ட்டான் கிருஷ்ணன். அந்த மாதிரி கஞ்சனை உன் வஞ்சனையால், நீ எவ்வளவு ஏமாத்த தெரியும் உனக்கு, அதனால ஏமாத்தினான்னா உடனே நாம லோக்கத்துல பாக்குற மாதிரி ஏமாத்துறதுன்னு இல்ல, கட்டிக்க வர மாதிரி வந்தான் கம்சனை, அவன் துஷ்டன் அழிக்க வேண்டியதானே, ஒரு தட்டு தட்டுனா அழிச்சு முடிச்சுட்டான். இப்படி கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய். வலைப்படுத்துதல் அப்படின்னா நம்ம கண்ட்ரோல்ல அகப்படுத்தி கொண்டு வருவதுன்னு அர்த்தம். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், தப்பாதபடி அகப்படுத்தி முடித்தவனே. அதாவது வலைப்படுத்துதல்னா ஒருத்தனை வலை வீசி கரெக்டா சிக்கிக்கணும்னு பாக்குறோம் இல்லையா? கிருஷ்ணா கரெக்டா நீ வலை வீசணும், வலைப்படுத்தாய், உன் வலையில கம்சன் வந்து கரெக்டா சிக்கிக்கணும். அப்படி கம்சன் வந்து உங்ககிட்ட சிக்கிண்டு அழிஞ்சு போகணும் அப்படின்னா வலைப்படுத்தாய் அப்படின்னா அழித்தவனேன்னு அர்த்தம். ஆனா கிருஷ்ணன் இப்பதானே பெரியாழ்வார் யசோதைட்ட இருக்கான், இன்னும் போய் அழிக்கலைன்னா கிருஷ்ணன் அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டாலே அழித்தவன் என்று நாம் புரிஞ்சுக்க வேண்டியதான். அவன் முடிவெடுத்துட்டா அது நடந்துரும். அதனால வலைப்படுத்தாய் கம்சனை எப்படி அழித்தவனே அப்படின்னா அழிக்க போகிறவனேன்னு அர்த்தம். அதனால நீ கரெக்டா வலை வீசி அதுல கம்சன் சிக்கி கொள்ளும்படியாக பண்ணி இவ்வளவு பெரிய காரியம். அதுவும் நீ ஒரு தட்டு தட்டினாலே கம்சன் போகணும்னா உடம்புல வலிமை இருக்கணும் இல்லையோ, ஒண்ணும் இல்லாமையே அதெல்லாம் நடக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டான் கிருஷ்ணன். ஒண்ணும் இல்லடா, முலை உணாயே, தாய்ப்பால் கொடுக்கிறேன். உணாயே, உணாயேனா உண்ணாயே, கொஞ்சம் தாய்ப்பாலை குடி. பன்னெண்டு மணி ஆறுது பகல், பன்னெண்டு மணி தெரிஞ்சு தூங்கிட்டு இப்படி எல்லாம் இருக்கலாமா, ஒழுங்கா எழுந்துரு, தாய்ப்பால் குடி என்று சொல்வதுதான் நான்காவது பாசுரம். கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடும் என்று அஞ்சினேன் காண் அமரர் கோவே ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலை உணாயே. கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச் சகடு கலக்கழிய பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்தபோது நொந்திடும் என்று அஞ்சினேன் காண் அமரர் கோவே ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலையுணாயே என்பது பாசுரம். கம்சனாலே ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கள்ளத்தனமான மாட்டு வண்டி மொத்தமா அழியும்படி பஞ்சு போன்ற மெல்லிய திருவடியாலே நீ உதைத்த போது ஐயோ வலிக்குமோன்னு பயந்துட்டேன்டா தேவர்களின் தலைவனே, மொத்த ஆயர்பாடியில உள்ளவாளும் எவ்வளவு பயந்தாளோ அதை விட அதிகமாகத்தான் என்னுடைய பயம்ங்கிறது இருந்தது. உன்னை ஏமாத்தி அழிக்கணும்னு நினைக்கிற கம்சனை நீ அதே போல அழிக்கணும்னா அவனை போய் ஒரு தட்டு தட்டி வலை வீசி சிக்க வச்சு முடிக்கணும்னா அதுக்கு தெம்பு வேணும், வந்து தாய்ப்பால் குடி என்று அழைப்பதுதான் இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Krishna, when you kicked the wicked cart set up by Kamsa with your soft feet, which are as tender as cotton, I just got afraid. My fear was more than the fears of all the cowherds combined together. O the Lord of all Devas, if you want to cheat that wicked Kamsa and destroy him and make him fall in your net, please drink your mother's milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், இதுக்கும் கிருஷ்ணன் தாய்ப்பால் குடிக்கிறதா தெரியல. அதனால பெரியாழ்வார் யசோதை பயமுறுத்துறா. இதோ பாரு, நீ அப்புறம் கம்சனை அப்ப பாத்துக்கலாம், அப்ப வலிமை வரும்லாம் நினைக்காத. இப்பவே கம்சன் உன்னை அழிப்பதற்காக பல பேரை ஏவி விட்டுட்டு இருக்கான். உங்க அம்மா சொன்னா புரிஞ்சுக்கோ, அம்மா எது சொன்னாலும் காரணம் இருக்கும், நல்ல குழந்தைன்னா அம்மா பேச்சு கேட்கணும், ஒழுங்கா தாய்ப்பால் குடின்னு அடுத்த பாட்டுல வேறொரு கோணத்தில் கிருஷ்ணனை கன்வின்ஸ் பண்ண பெரியாழ்வார் யசோதை முயல போகிறாள். அதை நாம் அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.